கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இது நம்ம கிட்ட வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் வண்டி இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி நம்ம கிட்ட இருக்குங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா செடான் டைப், ஹேட்ச் பேக், அது மட்டும் இல்ல நம்ம கிட்ட எஸ்யூவி, எம்யூவி இப்படி எல்லா டைப்லயும் வண்டி இருக்கு. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் கியர்ல வண்டி தேடுறீங்களா? உங்களுக்காக வண்டியும் இதுல இருக்கு. நம்ம கிட்ட லோ பட்ஜெட்ல தரமான குவாலிட்டியில நிறைய வண்டிகள் இருக்குங்க. நம்ம கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. உங்க வண்டியை சேல் பண்ணனாலுமே நாங்க எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துறோம். லோ பட்ஜெட்ல தரமான குவாலிட்டியில வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்ற பிரைஸ் எதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க. நெகோசியேஷன் கண்டிப்பா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ணி தர முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். வண்டியை பத்தின டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, லோ பட்ஜெட்ல தரமான வண்டிகள் நிறையவே கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் சொல்றோம். நாங்க போடுற ரேட்டை மற்ற பக்கத்துல இருந்து கம்பேர் பண்ணி பாருங்க. ரேட்டு வித்தியாசங்கள் எவ்வளவு இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி எதுவும் உங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரிஞ்சிச்சுன்னா உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. ஃப்ளூடிக் வெர்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. இப்பதான் ரீசெண்டா சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டி. Air bag, alloy wheel, A B S brake இப்படி எல்லாமே வரக்கூடிய டைப் வண்டி. டீசல் வேரியன்ட்டுங்க. மைலேஜ் அருமையா கொடுக்கக்கூடிய வண்டி. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தாங்க. அடுத்ததா ஒரு ஸ்கோடா லாரா, அதுவும் டீசல் வேரியன்ட்டுங்க. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இதுவுமே உங்களுக்கு ஏர் பேக், அலாய்வில் எல்லாமே வரக்கூடிய வண்டி. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் ஷுவரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் நிசான் சன்னி, இதுவும் டீசல் வேரியன்ட் வண்டிங்க. மைலேஜ் மைலேஜ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது டு இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஷோரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் ஃப்ளூயன்ஸுங்க. உங்களுக்கு டீசல் வேரியன்ட் ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். எடுத்து நீங்க எந்த வேலையுமே பார்க்காம அப்படியே ஓட்டக்கூடிய கண்டிஷன்ல தான் இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் ரெண்டாயிரம் ஃப்ளூயன்ஸ், அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் பெட்ரோல் வேரியன்ட்ல வண்டி வந்திருக்குங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஹுண்டாய் கிரிட்டாங்க. அதுவும் டாப் மாடல் வண்டி, எஸ்எக்ஸ் ஆப்ஷனலுங்க. வண்டி டீசல் வேரியன்ட்ல வண்டி வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, எங்க தென்காசி ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. வண்டியில பாத்தீங்கன்னா ஏர் பேக், அலாய்வீல், அது மட்டும் இல்ல புஷ் பட்டன் ஸ்டார்ட் இப்படி எல்லாமே வண்டியில வந்துருங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே உங்களுக்கு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் ஆப்ஷனே பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது ரெண்டு குவிட் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல். இது ஆட்டோமேட்டிக் கியர் வண்டிங்க. வண்டி உங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தான். இது பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது, கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்டுங்க. வண்டி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, ஏசி எல்லாமே பக்கா கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க.
அடுத்ததா நிறைய பேர் கேட்கிற ஸ்கார்பியோ, அதுவும் ரெண்டாயிரத்தி எட்டு எம்ஹாக் இன்ஜினுங்க. வண்டி பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தாங்க. நிறைய பேர் கேட்கிற டொயோட்டா குவாலிஸ், ஆமாங்க, மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒன் இயர் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல்ல ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல ஒரு டொயோட்டா இனோவா, அதுவும் பாத்தீங்கன்னா வி டைப்ல வண்டி வந்திருக்குங்க. வண்டியில எந்த குறையுமே நீங்க சொல்ல முடியாது. வண்டி அவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கும். பட்ஜெட் பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கறது வெறும் ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தாங்க. ரேட் வந்து எந்த வண்டிக்குமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் ஜி டைப் இனோவாங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஆறரை லட்ச ரூபா தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் பொலிரோ, பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் பொலிரோங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி எல்லாமே எடுத்து கொடுத்துடலாம். பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் மஹேந்திரா குவான்டோ, பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு ஜைலோ, மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தொன்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான். அடுத்ததா நிறைய பேர் கேட்கக்கூடிய பிளாக் கலர் ஸ்கார்பியோ வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஜைலோ ஒண்ணு இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்து model Tata Safari full option வண்டி, சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஸ்கார்பியோ, எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் டாடா சஃபாரி ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட ஒரு பொலிரோ, அதுவும் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பொலிரோவும் இருக்கு. அடுத்ததா சவர்லெட் கேப்டிவாங்க, manual type L T variant. Budget பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. அடுத்ததா நாம பார்க்க போறது இண்டிகா விஸ்டாங்க. அதுவும் குவாட்ராஜெட் வண்டி. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா பார்க்க போறது ரெண்டு ஃபோர்டு ஃபிகோங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கி, மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தாங்க. லோ பட்ஜெட்ல அதிக மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இருபது கிலோமீட்டர் ஷுவரா கொடுக்கக்கூடிய வண்டி. அப்படி என்ன வண்டின்னு பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா, மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஐட்டனுங்க, வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இசுசு இன்ஜின் அம்பாசிடர் வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபா தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் ஃபோர்டு ஃபிகோ வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா தான். அதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் டாடா நேனோ வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான். அது மட்டும் இல்ல, ஒரு ஸ்கோடா லாரா ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, சன்ரூப் டைப் வண்டி வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு Skoda Laura diesel variant, model பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இட்டியாசுங்க, பட்ஜெட் வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ரெனால்டு பல்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. நம்ம Santhu Vikki Cars எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டத்துல தான் நம்ம Santhu Vikki Cars இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.